ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டோட home tour தான் வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா வாடகை வீடு தான். நாங்கள் இங்கே வாடகைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ் கிட்ட வந்து ஆகுது. வீட்டோட ஒரு சில பகுதியெலாம் வந்து நம்ம வீடியோலேயே வந்து பார்த்துருப்பீங்க. முக்கியமாக வந்து கிச்சன் வந்து நம்ம வீடியோவில் வந்து அடிக்கடி வந்து பார்த்துருப்பீங்க. கிச்சன் டூர் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் செப்பரேட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் அவுட் பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா திங்ஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு பெருசாலாம் வந்து எதுவும் இருக்காது. சிம்பிளான திங்ஸ் தான் வந்து இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து என்ட்ரன்ஸ். நம்ம கேட்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து இருக்கும். இதில் வந்து முன்னே பார்த்தோம் அப்படின்னா ஓனர் அவங்களோட வீடு இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்க வீடு தான் வந்து எங்களுக்கு வாடகைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வண்டி நிப்பாட்டுறதுக்கு எல்லாமே வந்து இடம் வந்து இருக்குது. இதுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம வண்டியெலாம் நிப்பாட்டிக்கலாம். இதில் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு செம்பருத்தி செடி வந்து இருக்கும். அது பக்கத்தில் சோப் போடுறதுக்கு வந்துட்டு ஒரு கல் மாதிரி வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சோப் போடுற கல் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ட்ரம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். இது பக்கத்தில் வந்து பைப் கிடையாது. மோட்ரு வந்து போட்டோம் அப்படின்னா அந்த சைடு வந்து பைப் இருக்குது பார்த்தீங்களா, அதிலருந்து தண்ணி வந்து எடுத்து நம்ம ட்ரம்மில் வந்து நிரப்பி வச்சுக்கலாம். அதை வந்து எடுத்து நம்ம துணி அலசுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நேராக உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து இருக்கும். இதில் வந்து ஏறி தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரி இருக்கும். இதிலே வந்து சைடில் நமக்கு வந்து துணி காய போடுறதுக்கெல்லாம் வந்து கொடியெலாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து துணியெல்லாம் காய போட்டுக்கலாம். வெளியில் வந்து போடுறதா இருந்தால் இந்த சைடு வந்து கொடியில் போட்டுக்கலாம். மழை டைமில் வந்து உள்ளுக்குள்ளே போடுற மாதிரியும் கொடிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து வெளியில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா அந்த ஸ்டெப்ஸ் வழியே ஏறி போனோம் அப்படின்னா அதில் வந்து போர்ட்டிகோ மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பாத்ரூம் வந்து பார்த்தோன்னா வெளியிலே வந்து எங்களுக்கு இருக்குது. இந்த போர்ட்டிகோ சைட்லேயே வந்துட்டு பாத்ரூம் வந்து வெளியில் கொடுத்துருக்காங்க. அந்த பாத்ரூம் பக்கத்துலேயே வந்து நாங்கள் வந்து டிவி வந்து மாட்டி வச்சுருக்கோம். இன்னும் கனெக்ஷன் வந்து கொடுக்கல. பாத்ரூம்லேருந்து அந்த சைடு வந்து ஒரு வாசல் போகுது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரே ஒரு ரூம் வந்து இருக்குது சிங்கிளாக. அந்த ரூமில் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து திங்ஸ் எல்லாம் எதுவுமே வைக்கல. ஹஸ்பண்டோட துணிகள் வந்து இருக்குது. அது போக அங்கே வந்து யாருமே தங்குறதில்ல. மாமனார் மட்டும் வந்து வந்தாங்க அப்படின்னா தங்கிப்பாங்க. வேலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா தங்கிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து அந்த ரூம் வந்து இருக்குது. மற்றபடி இந்த போர்ட்டிகோ பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் ஹால் மாதிரி வந்து யூஸ் பண்ணிப்போம். அதுலேயே வந்து ஒரு கட்டில் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து யாரும் வந்தாங்க அப்படின்னா உட்கார்றதுக்கு வந்து ஒரு கட்டில் மட்டும் வந்து போட்டு வச்சுருக்கோம். இதிலே வந்து பார்த்தோன்னா அந்த வெளியில் வந்து கேட்டும் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம உள்ளுக்குள்ளே போனோம் அப்படின்னா இதுக்குள்ளேயே வந்து ஒரு ரூம் வந்து இருக்குது. ஒரு ரூமு ஒரு கிச்சன் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. இந்த ரூம் தான் வந்துட்டு பார்த்தோன்னா பெட்ரூம் மாதிரி எங்களுக்கு. இதில் வந்து கட்டில் எதுவுமே நாங்கள் போடலை. நார்மலாக வந்து பாய் விரித்து கீழே வந்து படுத்துப்போம். இதில் பார்த்தோன்னாலும் திங்ஸும் வந்து வேறு எதுவுமே பெருசாலாம் இல்லை. பீரோ எதுவுமே வந்து எடுத்துகிட்டு வரல, அம்மா வீட்டில் தான் இருக்குது. அதனால் முக்கியமான துணிகள் மட்டும் வந்து எடுத்துகிட்டு வந்து மேலே பையில் அந்த மாதிரியே வந்து வச்சுருக்கேன். அடிக்கடி யூஸ் பண்ணுற துணியை வந்து இந்த ஷெல்ஃபில் வந்து நான் மடித்து வச்சுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ஜன்னல் பக்கத்துலேயும் கொஞ்சம் திங்ஸ் வச்சுக்க மாதிரி இடம் கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் பாப்பாவோட பொம்மை அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தோன்னா இந்த சைடில் வந்துட்டு சேர் போட்டு வச்சுருக்கேன். அது அது போக ஒரு சின்ன ஸ்டூலில் வந்துட்டு தலகாணி பாயெல்லாம் வந்து எடுத்து வச்சுப்பேன். கீழே வந்து எந்த திங்ஸும் இல்லாமல் இருந்தாலே வீடு ஃபஸ்ட்டு நீட்டாக இருக்கும் இல்லையா? அதனால் எல்லாமே வந்து ஓரளவுக்கு மேலே இருக்கிற மாதிரி தான் வச்சுப்பேன். பாப்பா தான் வந்து அப்பப்போ ஏதாவது திங்ஸ் எடுத்து கீழே போட்டுருவா. அதெல்லாம் அவள் தூங்குனதுக்கு அப்புறம் தான் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் எத்தனை டைம் எடுத்து வச்சாலும் திரும்ப திரும்ப தூக்கி போடுவா. அப்படிங்கிறதுனால அடிக்கடி அதை வந்து எடுத்து வைக்கிறது இல்லை, அப்படியே வந்து விட்டுருவேன். இப்போது வந்து நம்ம உள்ளே வந்து கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க நிறையா வீடியோவில். கிச்சனுக்குள்ளே போனதுமே வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் மேலே வந்து ஒரு ஸ்லாப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெரிய பெரிய பாத்திரங்கள் எல்லாமே வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். பாத்திரங்கள் பார்த்தாலே என்கிட்ட வந்து ரொம்பலாம் இல்லை, ஓரளவு வந்து கம்மியானது தான். அது போக உள்ளுக்குள்ளே வந்தோடனே இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் ஒரு சில திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தோன்னா கவுண்டர் டாப் வந்து ரொம்ப நீளமானது. ஆனால் நமக்கு சமைக்கக்கூடிய இடத்துல வந்து நமக்கு வசதி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் கீழே பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே கொஞ்சம் நம்ம பொருட்கள் வந்து வச்சுக்கலாம். நான் இதில் குடம் அப்புறம் ஒரு சில திங்ஸ் வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பாத்திரம் அடுக்கி போடுறதுக்கும் வந்து ஷெல்ஃப் எதுவுமே கிடையாது. பாத்திரம் அடுக்கி வைக்கிறதுக்கு ஏதாவது ஸ்டாண்ட் வாங்கி மாட்டலாம் அப்படின்னாலும் கரெக்டான இடம் வந்து செட் ஆகுமா அப்படின்னு தெரியல. அதனால் இப்போதைக்கு அந்த பாத்திரம் கூடைக்குள்ளே வந்து முக்கியமான பாத்திரங்கள் வந்து போட்டு வச்சுப்பேன். பெரிய பெரிய பாத்திரங்கள் வந்து மேலே வந்து ஸ்லாப்பில் போட்டுப்போம். மற்றபடி வந்து கிச்சன் வந்து இவ்வளோ தான். இது வந்து பார்த்தோன்னா பெரிய கிச்சன் தான். நமக்கு பழகுறதுக்கு வந்து ரொம்பவே பெருசு தான். ஆனால் அந்த கிச்சனோட அந்த அடுப்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு ஸ்டெப் மேலே ஏறி நின்று சமைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். கிச்சன் வந்து பார்த்தோன்னா இவ்வளோ தான். இதில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பேன். இவ்வளோ தான் எங்களோட வீடு. மற்றபடி வந்து திங்ஸ்ன்னு பார்த்தோன்னா வந்து பெருசாலாம் எதுவுமே இல்லை. ஆனால் வீடு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பெரிய வீடு மாதிரி தான். இதில் வந்து திங்ஸ் எல்லாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப குட்டியாயிடும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து இப்போதைக்கு வேறு எந்த திங்ஸும் பெருசாக யூஸ் பண்ணல. இவ்வளோ தான் வந்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே வந்து வாங்கி யூஸ் பண்ணணும். எங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பெரிய வீடு தான். ஏன்னா பெரிய வீடு அப்படிங்கிறப்போ நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் பாப்பா வந்து விளையாடுறதுக்கு வந்து இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஆனாலும் பார்த்தோன்னா நமக்கு ரொம்ப பெரிய வீடு மாதிரி தான் வந்து இது எனக்கு தோணும். இதை விட கொஞ்சம் சின்ன வீடாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் அடிக்கடி நினப்பேன். ஏன்னா நம்மக்கிட்ட திங்ஸ் வந்து அதிகமாக இல்லைல்ல, அதனால் நம்ம கொஞ்சம் சின்ன வீடாக இருந்தால் ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாமோ அப்படின்னு நினப்பேன். அண்ட் நாங்கள் வந்து தேடுறப்போ அந்த மாதிரி வீடு வந்து கிடைக்கல. அதனால் வந்து இந்த வீடே வந்து ஓகே பண்ணிட்டோம் லாஸ்ட்டாக. இப்போ இந்த வீடு வந்து ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.